Hi, I am Jayanthi. நான் வந்து MSc MPhil mathematics complete பண்ணியிருக்கேன். ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் நான் வந்து ஒர்க் பண்ண முடியல. ஸோ நான் வந்து வீட்டிலே இருக்கிற மாதிரி ஏதாவது ஜாப் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ என்னோடய பையனை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிறனால நான் ஜாப் வந்து விட வேண்டியதாக இருந்தது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, வீட்டிலே இருந்து ஏதாவது ஒர்க் பண்ணுறதுக்காக நான் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ என்னோடய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஹெல்ப்போட sharp abacus learning learning ஸ்கூலோட ஸ்ரீதேவி மேமோட கான்டாக்ட் எனக்கு கிடச்சிது. ஸ்ரீதேவி மேம் வந்து எனக்கு sharp abacus teacher training வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஸோ என்னோடய கரியரை வந்து நெக்ஸ்ட்டாக நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு sharp abacus வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஷார்ப் அபேக்கஸில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா டீச்சர்ஸ்க்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லோரும் வந்துட்டு என்ன டவுட் கேட்டாலும் அவங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஸ்ரீதேவி மேம் வந்து டவுட்ஸ் எல்லாமே நல்லா கிளியர் பண்ணி தருவாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு இண்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ்க்கே வந்து அவங்க இவ்வளோ இது பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் டீச்சர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அதை கிளியர் ப டீச்சர்ஸ்க்கு வந்து எப்படி கிளியர் பண்ணணும், எப்படி வந்து கிளாஸ் எடுக்கணும், எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பிக் நல்லா அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஸ்ரீதேவி மேம் வந்து எங்களை நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. sharp abacus வந்து டீச்சர்ஸ்க்கே வந்து நல்ல சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் ஜாயின் பண்ணால் அவங்களுக்கு வந்து நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ abacus கற்றுக்கிறதுக்கு sharp abacus learning school வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்கும்.